ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். சார்ங்கின் சட்டாரி பரகால யதீந்திர முக்ய யோகிப்ரபூஜித பதத்வய ரம்யமூர்த்தே ஸ்ரீபூமி சம்யதுத கிரீபயாபஹேஷ சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். நம்மாழ்வார், திருமங்கை மன்னன், ராமானுசர் முதலிய யோகிகளால் போற்றுதலுக்குரிய திருவடிகள் வாய்ந்ததும் ஸ்ரீதேவி பூமி தேவிகளால் துதிக்கப்பட்டும் பக்கம் நின்றானின் குறை தீர்த்தும் சார்ங்கமென்னும் வில்லாண்டானுமான வடிவழகிய நம்பியே, உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுக நம்பி அருளிச் செய்தது. தம் வீக்ஷ்ய பாலம் ச ததைவ சர்வமந்த்ரான் சஹார்த்தான் பிரணதார்த்திஹர்த்ரே திதே தன்மங்கள திவ்யதேஹ சம்ரக்ஷகோபூத்தத ஏவ சோபி. இளம் வயதினரான அப்பிள்ளானை கடாட்சித்து அப்போதே ஆச்சானுக்கு எல்லா மந்திரங்களையும் அவற்றின் பொருளையும் உபதேசித்தார். அதனாலேயே அவரும் யதிராஜருடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை பரிவுடன் நோக்குமவர் ஆனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे एकादश्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதிப்பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்மாழ்வார் கண்ட சிங்கப்பெருமாள் வைபவம். எங்குமுளன் கண்ணன் என்ற மகனைக் காய்ந்து இங்கில்லையாலென்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத்தோன்னிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. திருவாய்மொழி 2:8-9. இரணியனின் மகன் கண்ணன் எல்லா இடங்களிலும் இருக்கிறான் என்று கூறினான். அதனை கேட்ட இரணியன், இங்கே உன் கண்ணன் இல்லை என்று கூறி தூணை உதைத்தான். அத்தூணில் தோன்றி இரணியன் மாயும்படியாய் வதைத்த என் சிங்கப்பெருமானின் பெருமை ஆராய்வதற்கு உரிய தன்மையதோ என்று கொண்டாடுகிறார் நம்மாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆடியாடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வாணுதலே.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம்பி ஏறு திருவுடையார் தாசர் மற்றும் பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர். திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை ஏறு திருவுடையான் என்று ஆண்டாள் ஒரு திருநாமம் சூட்டி அழைத்தாள். நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். ஏறு திருவுடையான் இன்னு வந்து இவை கொள்ளுங்கொளோ. நாச்சியார் திருமொழி 9:6. நாள் செல்லச் செல்ல மேலே ஏறி வருகிற செல்வத்தையுடையவன் என்று முதலில் சிறியாத்தான் என்பவர் நினைத்தார். சற்று ஆலோசித்து பார்த்தார். சுந்தர பாகுஸ்தவத்தில் கூரத்தாழ்வான் இத்தொடரை சம்ஸ்கிருதத்தில் ஆருட ஸ்ரீ என்று குறிப்பிட்டிருப்பது நினைவுக்கு வந்தது. திருமார்பில் ஏறியிருக்கும் ஸ்ரீயை உடையவன் என்று அத்தொடரின் பொருளாகக் கொண்டிருப்பது விளங்கியது. ஏறு திரு என்பதை வினைத்தொகையாகக் கொள்வது சிறப்பாக தோன்றியது. ஏறு திருவுடையான் என்ற அழகிய தமிழ் திருநாமத்தை தமக்கு தாசிய நாமமாக கொண்டிருந்தவர்கள் இருவர். இவர்கள் வழி நாம் பெற்ற சம்பிரதாய கருத்துக்களை வரும் பகுதிகளில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.